போர்டில் எழுதி போடுறதெல்லாம் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
காப்பி பண்ணிக்கணும்.
Excuse me miss. யார் அது? கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் வரீங்க? ஆ, நீங்களா மேம்? வாங்க வாங்க வாங்க, நான் பார்க்கல மேம் உங்களை. காப்பி பண்ணிட்டீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்?
எல்லாரும் காப்பி பண்ணிட்டீங்களா?
அதுக்கு இப்படியா கத்துவீங்க? சரி சரி, இப்படி பண்ணக்கூடாது நெக்ஸ்ட் டைம். போ, பிளேஸில் போய் உட்கார். சொல்லுங்கள் மேம். உங்கள் கிளாஸில் பசங்களுக்கு இது ரொம்ப தான் சேட்டை. நான் புறநானூறுன்னு என்றால் என்னால் கேட்டால் புறநானூறு 400 பாடல்களை கொண்டது அப்படின்னு எழுதியிருக்காங்க. கரெக்டு தானே மிஸ்? இதுக்கு போய் என்ன கேட்குறீங்க? அதில் ஒருத்தன் எக்ஸாம்பிள் எழுதியிருக்கான் பாருங்கள், நீங்களே பார்த்து. முதல் பாடல் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதம்.
மிஸ், ஒண்ணுமே இல்லாத பேப்பர்ல என்ன படிச்சிட்டு இருக்கீங்க மிஸ்?
ஏய், யார் அது சந்தில் சிந்து பாடுறது? அடி பிச்சு போட்டுற. இரண்டாவது பாடல்
சவதீகா சவதீகா.
யார் இந்த பிரகஸ்பதி? பேர் என்ன? டேக்கா? இவ ரொம்ப சேட்டனா. இருங்க கூப்பிடுறேன். டேக், இங்க வா.
இங்கே ரொம்ப சத்தமாக இருக்குது, எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க?
ஆ சாரி சார், சாரி சார், நீங்கள் வந்ததை பார்க்கல sir. Good morning sir. Good morning sir. Sir அது ஒன்றும் இல்லை சார், இங்கே ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் டேக்கு. அவன் வந்து இந்த மிஸ் வந்து புறநானூறு அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பையன் வந்து ஆன்சர் சொல்லியிருக்கான். எக்ஸாம்பிளோட புறநானூறு 400 பாடல்களை கொண்டது. அதுக்கு எக்ஸாம்பிள் வேறு ரஞ்சிதமே ரஞ்சிதமே. அதுக்கப்புறமா ரெண்டாவது பாடல் சவதீகா சவதீகா. என்ன பண்ணுற சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க மேம், கூப்பிட்டீங்களா மேம்?
இதோ சார் அவனே வந்துட்டான்.
மேம், நான் டெஸ்ட் எழுதுறத பார்த்து சந்தோஷப்படுறீங்களா?
ஆமாம், அதுக்கு தான் நான் உனக்கு சாக்லேட் கொடுக்க, உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்க ஒன்று கூப்பிட்டேன். 400 பாடல் கேட்டிருக்காங்க, நீ என்ன ரெண்டே ரெண்டு பாடல் தான் எழுதி வச்சிருக்க, அதனால தான் உன்னை அடிக்கிறேன். இந்த காட்டு.
என்னது?
என்னதே? அட போங்க சாரே, அவன் அடிச்சிருப்பேன், நீங்கள் வேறு.
பாய் மிஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஸ்கூல் விட்டாங்க.
Miss, you are dismissed from the school.
முதல்ல அதை செய்யுங்க சார். இவ்வளோ நாள் இந்த மிஸ் ஏன் சார் வேலைக்கு வச்சுருந்தீங்க? சாரி சார், சாரி மேம், இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன். மேம், 400 பாடல் கேட்டிருந்தா ரெண்டே ரெண்டு பாடல் தான் எழுதியிருக்கேன். நான் வச்சது தப்பு தான், நான் திட்டிருக்கணும். Sorry sir.
மறுபடி முதல்ல இருந்தா ஏ போடி.
ஓடிடுறா.